எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, முருங்கைக்கீரை துவையல் பண்ண போறேன். அதுக்கு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அது கழுவி நல்லா வ வடிகட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, எள்ளு, சீரகம், வரமிளகா, பூண்டு, தேங்காய், புளி, கருவேப்பிலை இதெல்லாம் வணக்கிட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டு அதில் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாங்க. இது கொஞ்சம் பொன்னிறமாக வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் இது எடுத்திருக்கேன், எள்ளு எடுத்திருக்கேங்க, வெள்ளை எள்ளு. அது கூட சீரகம் அதையும் போட்டுடலாம். மிளகாய் ரெண்டு எடுத்திருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கலாம். நான் இந்த மிளகாய் ரொம்ப காரம்ன்றனால நான் ரெண்டே ரெண்டு மிளகாய் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு சிம்மில் வச்சு வதக்கினா போதும், இல்லைன்னா எல்லாம் ரொம்ப தீஞ்சிடும். சிம்மில் வச்சு வணக்கியிருக்கேன். அது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து போடுறேன் நான். அப்புறம் பூண்டு ஒரு மூணு, புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வணக்கினா போதும். எல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. அது கூட துருவின தேங்காய் வந்துட்டு ஒரு சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் யாருக்குமே முருங்கை பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் பண்ணினா யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் இந்த மாதிரி துவையல் அரைச்சேன்னா துவையல் வச்சு சாப்பாட்டு கூட சாப்பிடலாம், இல்லை தோசை கூடயோ இல்லை சப்பாத்தி கூடயோ அந்த துவையலை வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கீரை யாருமே சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டானா நமக்கு எப்படியோ நமக்கு வீக்லி ஒன்ஸ் நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா முருங்கைக்கீரையில் கீரையில் அவ்வளோ அயன் சத்து இருக்குது. இரும்பு சத்து குறைவாக இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு முருங்கைக்கீரை வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டு வர ரத்தம் வந்துட்டு நல்லா அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. ஹீமோகுளோபின் நல்லா அதிகரிக்கும். இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஸ்மெல்லே அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த கலவையோட ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது கூட வந்துட்டு நான் இந்த முருங்கைக்கீரை கழுவி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் அது கூட போட்டு வணக்கிக்கலாம் நம்ம. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் அதை தண்ணி வத்துற அளவுக்கு கொஞ்சம் வணக்கிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சில குழந்தைங்கெல்லாம் வந்துட்டு கீரைனாவே பிடிக்காது. நம்ம இந்த மாதிரி பண்ணி தோசை கூடயோ இல்லை சப்பாத்தி கூடயோ வச்சு தொட்டுக்கிறதுக்கு கொடுத்து சாப்பிட்டோம்னா அவங்க அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. முருங்கைக்கீரை டேஸ்டே அவங்களுக்கு தெரியாது, சாப்பிட்டுடுவாங்க.
அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வன கீரை எப்பவுமே நம்ம வணக்கும் போது உப்பு முதல்லயே நம்ம போடக்கூடாது. உப்பு நம்ம முதல்லயே போட்டோம்னா கீரையோட குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதிகமாக உப்பு போட்டுடுவோம். கொஞ்சம் ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. பாருங்க, அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம வணக்க வணக்க க கீரையோட குவான்டிட்டி கம்மியாகுது பார்த்தீங்களா, அது வணங்கிடுச்சுன்னா. அதனால தான் எப்பவுமே கீரையெல்லாம் வணக்கும் போது நம்ம உப்பு வந்துட்டு லாஸ்ட்ல தான் போடணும். அவ்வளோதாங்க, வணங்கிடுச்சு. நம்ம இதை ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சது, வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு நம்ம தாளிச்சிடலாம். இது ஆறிடுச்சு பாருங்க, நம்ம வணக்கி வச்சதெல்லாம் ஆறிடுச்சு. இதை கொஞ்சம் பாதி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆரம்பத்திலேயே உப்பு போட்டோம்னா அதிகமாயிடும். நம்ம இது எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம பத்தலைன்னா கூட நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு போட்டுக்கலாங்க. ஆரம்பத்திலேயே நிறைய போட வேண்டாம். நம்ம முருங்கைக்கீரை துவையல் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாதான் சாப்பாட்டு கூட இல்லை நம்ம தோசை கூடயோ இல்லை இட்லி கூடயோ சப்பாத்தி கூடயோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நம்ம தாளிச்சிடலாம். முருங்கைக்கீரை துவையல் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அது ஒரு சின்ன தாளிப்பு போட்டுடலாம். நம்ம அதே அதே கடாயை நான் யூஸ் பண்ணுறேன். அதே கடாயை யூஸ் பண்ணி கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுந்த பருப்பு மட்டும் போட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நான் கருவேப்பிலை மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சனால நம்ம மறுபடியும் கருவேப்பிலெல்லாம் போட தேவையில்லை. அதுலேயே போட்டு அரைச்சிட்டேன் நான். ஏன்னா கருவேப்பிலையை தனியாக நம்ம இது கூட போட்டு தாளிச்சாலும் அதை எப்படி ஒதுக்கி வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க குழந்தைங்கெல்லாம். நம்ம இது கூட நம்ம போட வேண்டாம். நம்ம வெறும் கடுகு உளுந்தம்பருப்பு மட்டும் போட்டு தாளிச்சா போதுங்க. முருங்கைக்கீரை துவையல் ரெடிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஹெல்த்தியான ஈஸியான ரெசிபிஸ் என்னென்னமோ அதை நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூங்க.